ஆனால் நம்ம எத்தனை ஏக்கரா சாகுபடி பண்ணியிருக்கிறோம் மரவள்ளி கிழங்கு?
நாலு ஏக்கர் மரவள்ளி கிழங்கு பன்னெண்டு மாதம் ஆகுது.
சரிங்க. இப்போ எத்தனை மாதம் ஆகுது? நல்லா விளைச்சலாட்டு இருக்குதுங்கண்ணா.
விளைச்சல்லாம் சூப்பர் விளைச்சல், விளைதே இல்லை, விலை இல்லையா?
விலை இல்லையாங்கண்ணா?
மா விவசாயி மரணக்குழியில் உட்காந்துருக்கிற மௌன போராட்டத்தோட.
விளைச்சல் நல்லா விளைச்சல், கிழங்கோட்டு நல்லா இருக்குது ஏங்கண்ணா?
விளைச்சல் நல்ல விளைச்சல், நல்லா சூப்பராக இருக்குது. விவசாயிகளுக்கு மரவள்ளி கிழங்கு தான் ஒரு பணப்பயிராக தெரிஞ்சுது ஒரு காலத்தில். இன்றைக்கி அது ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. விவசாயி நிறைய பேர் வெளியே போயிட்டுருக்காங்க விவசாயத்தில் கட்டுப்படி ஆகலின்னு. ஏதோ இந்த விவசாயத்தில் இந்த மரவள்ளியில் தான் ஒரு நாலு காசு பார்த்துக்கிட்டு இருந்தோம். அது இந்த வருஷம் வீழ்ச்சி ஆயிடுச்சு. என்ன மாதிரி விவசாயத்தையே நம்பி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வி விலை வீழ்ச்சி ஆச்சுன்னா எனக்கு ஒரு ஏமாற்றம்.
நம்பி இப்போ எத்தனை எத்தனை ஏக்கரை? நாலு ஏக்கரை போட்டிருந்தோமா?
நாலு ஏக்கரை
சுமார் இப்போ வந்து முள்ளுவேலி வந்து எத்தனை மாதம் வரைக்கும் இருக்கலாம் அதிகபட்சம்?
அதிகபட்சம் பாஞ்சு மாதம் வரைக்கும் இருக்கலாம்.
பாஞ்சு மாதம் வரைக்கும். இப்போ நம்ம எத்தனை மாதம்?
இக்கே இயற்கை வந்து ஏதாவது மாற்றம் கொடுத்ததுன்னா கிழங்கு கெட்டு போயிடும், பாயிண்ட் குறையும்.
ஓ, அதனால.
ம்
ஆனால் கரெக்டாக ஒரு பத்து பத்து பதினொன்று கொடுங்க, நல்லாயிருக்கு.
நல்லாயிருக்கும்.
இது பெரும்பாலும் எதுக்குண்ணா போகுது இந்த கிழங்கு?
சிப்ஸத்துக்கு போகுது.
ஆ,
அதுபோல் மாவு அரைச்சி சவ்வரிசி பண்ணுறாங்க.
சவரிசி பல விதமான பொருட்கள் போகுது போகுது.
பல விதமான உணவுப் பொருட்களுக்கு போகுது. ம் இந்த மரவள்ளி கிழங்கு பல உணவுப் பொருட்களுக்கு போகுது. ஆனால் எங்கள் உணவுக்கு இதே ஒரு கேள்விக்குறி ஆயிடுச்சு.
மாவு பூச்சி தாக்குதல் நிறைய இருக்குது ஏங்கண்ணா இப்போ?
பயங்கரமாக இருக்குது. ஒரு முந்தியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மருந்து அடிக்க வேண்டியதில்லை. இப்போ வந்து பன்னெண்டு மாதத்துக்குள்ள ஒரு ஆறு மட்டும் மருந்து அடிச்சாகணும்.
சரிங்கண்ணா. இது போ இதுக்கா மருந்து அடிக்கணும்,
ஆமாம் ஆமாம். சில டைம் மருந்து அடித்து காப்பாற்ற முடியும், சில டைம் முழுசாக முடிஞ்சே போயிடும். சில விவசாயிகள் வந்து மருந்து அடித்து காப்பாற்ற முடியாத நிலைமையும் இருக்குது.
முடிஞ்சே போயிடுது. அப்படியே அப்பா. ஏன்னா இப்போது சராசரியாக நம்ம நம்ம மண்ணுக்கெல்லாம் எத்தனை நாளைக்கு ஒரு தண்ணி விட்றீங்க?
பத்து நாளைக்கு ஒரு தண்ணி இப்போ வந்தால் போதும்.
பத்து நாளைக்கு ஒரு தண்ணி இப்போ. ஆனால் முதல்ல குச்சி ஊனிலிருந்து வேணால் ஒரு ரெண்டு மூணு தண்ணி சேர்த்து சேர்த்து கட்டணும்.
ஆமாம், ஃபஸ்ட்டு தளவு கொடுக்குறதுக்கு கொஞ்சம் அதிகமாக தண்ணி கட்டணும்.
தண்ணி கொண்டு ஒரு நாலு நாளைக்கு ஒரு தண்ணி, அஞ்சு நாளைக்கு ஒரு தண்ணி
ஆமாம் ஆமாம். ஒரு ரெண்டு மாதம் ஆயிடுச்சுன்னா ஒரு பத்து நாளைக்கு ஒரு தண்ணி கிடச்சா கூட போதும்.
போகுது. எத்தனை நாள்?
ஒரு நாலு மாதம் ஆகிடுதுன்னா தண்ணியே இல்லைன்னா கூட வறட்சி தாங்கி வளரக்கூடிய ஒரு இதுதான்.
ஆ ஆ ஈல்டு குறையும்.
அப்போது வந்து கொஞ்சம் ஈல்டு குறையும், ஈல்டு குறையும்.
ஆனால் இப்போது நம்ம எத்தனை களை எடுத்துருப்போம்?
இது ஒரு நாலஞ்சு களை எடுத்துருவோம், நாலஞ்சு களை எடுத்துருவோம்.
நாலஞ்சு களை எடுத்துருப்போம். ஆ, நல்லா ஊரியும் இருக்குது. எத்தனை மாதம்னு சொன்னீங்க?
பன்னெண்டு மாதம்.
பன்னெண்டு மாதம். கிழங்கு ஜம்முன்னு இருக்குது கிழங்கு.
ஆமாம். ஆனால் இதுவே வந்து சில டைமில் வந்து தண்ணி பற்றாக்குறை இருந்தது.
சரிங்கண்ணா. சரி.
தண்ணி நார்மலாக எப்போ இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இன்னுமே ஈல்டு அதிகமாக கொடுத்துருக்கும்.
இப்போ தண்ணி பற்றாக்குறை இருந்ததுங்கிறீங்களா?
தண்ணி பற்றாக்குறை ரொம்ப நல்ல ப தண்ணி பற்றாக்குறை. நேற்று வருஷம் சித்திரை வைகாசியில் வந்து பார்த்திங்கன்னா மழை இல்லை.
அப்படின்னு மழை இல்லை.
ஆமாம், பங்குனி பத்து பன்னெண்டு மாதம் ஆயிடுச்சு.
இப்போ எத்தனை மாதம் ஆச்சுன்னு சொன்னீங்க? பன்னெண்டு மாதம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
போன மாசிலேயே ஊனிட்டீங்கப்பா. மாசிலேயே ஊட்டிட்டீங்க.
ஒன்று இளம்பயிரில் தண்ணி பற்றாக்குறை.
ஊனிதுமே இளம்பயிர்லேயும் தண்ணி இல்லை. ஆனால் அப்படியே தம் கட்டி வந்துடுது.
ஆ, நம்ம உயிரை பிடிச்சி தான் வச்சுருந்தது. ஏதோ அப்புறம் வர்ண பகவான் கொடுத்த ஒரு வரத்தினால அதை காப்பாற்ற முடிஞ்சது.
பரவாயில்ல பரவாயில்லைங்க. சூப்பர் சூப்பருங்கண்ணா.
சராசரியாக ஒரு பத்து ரூபாய்க்கு விலை கிடச்சிருந்தா கூட ஏதோ போட்ட காசு எடுத்துருக்கலாம். ஆனால் இன்றைக்கி விலை வீழ்ச்சினால எங்களுக்கு படு நஷ்டமாகுது. இது மாதிரி விவசாய பொருளுக்கு தொடர்ந்து இப்படி வீழ்ச்சி கிடச்சிக்கிட்டே இருந்ததுன்னா விவசாயம் செய்யறதுக்கே விருப்பம் இல்லாத போயிடும். விவசாயத்தில் வந்து இவ்வளோ பாதிப்பு வரும்போது நம்ம பாதிக்கப்படுறோம். இதை நம்பி குழந்தை குட்டி குடும்பத்தை எப்படி காப்பாற்றுறதுனே தெரியல. எங்கள் காலம் மட்டுமே நாங்கள் விவசாயத்தை செஞ்சுருவோம். லாபமோ நட்டமோ இப்படியே கஷ்டப்பட்டே வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு முற்பாடு விவசாயம் என்ன ஆகும்னு தெரில. ஆண்ட விட்ட வழி.
அண்ணாச்சி, நீங்களே எத்தனை வருஷமாக கிழங்கு வெட்டிட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் ஒரு ரெண்டு வருஷமாக வெட்டுறோண்ணா.
ரெண்டு வருஷமா. நம்ம ஊருங்க?
கடலூர்ண்ணா.
கேட்ட மோத்த காட்டா.
கடலூர்.
ஆமாண்ணா, நம்ம ஏரியா கடலூர் பண்ருட்டி.
ஆ Okay okay. உங்களுக்கு டன்னுக்கு வெட்டினா எவ்வளோங்க?
அறுநூற்றி ஐம்பது ரூபா.
அறுநூற்றம்பது ரூபா டன்னுக்கு. உங்களுக்கு கிழங்கு இந்த இந்த உர கிழங்கு இப்போ நீங்கள் நிறைய வெட்டிட்டு வர்றீங்க, எப்படி இருக்குது காட்டில் கிழங்கு சராசரியாக? நல்ல விளைச்சல் தானுங்க.
விளைச்சல் தான் நல்ல விளைச்சல்.
ஆ, ஆனால் விவசாயிகளுக்கு விலை தான் இல்லை.
விலை இல்லை.
பாவம். ஆ, ஈரம் நல்லா கரெக்டாக இருக்குதுங்களா பிடுங்குறக்கு?
ஆ நல்லா இருக்குண்ணா, பதமெல்லாம் நல்லா இருக்குண்ணா.
ஆ ஐயா, நீங்கள் எத்தனை வருஷமாக வெட்டிக்கிட்டு இருக்கிறீங்க? குச்சி பிடிங்கிட்டு இருக்கிறீங்க?
நைனா.
நீங்கள் எத்தனை வருஷமாக குச்சி பிடிங்கிட்டு இருக்கிறீங்க?
நான் கிட்ட நாற்பது வருஷமாக வெட்டுறேன்.
நாற்பது வருஷமாவா? ரைட் ரைட், ரொம்ப சந்தோஷம்.
ரெண்டாயிரம் ரூபா மூட்டை கணக்கு.
அப்போ மூட்டை கணக்குங்களா? ஒரு மூட்டை குடித்தா ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம் ரூபா.
வெட்டி மூட்டையில் போட்டு கொடுத்துருவோணும் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாம்,
இப்போ கிழங்கு இந்த காட்டில் பரவாயில்லைங்களா?
இந்த காட்டில் பரவாயில்ல.
சரிங்க. நம்ம ஊருங்க?
கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் பணப்பாக்கம்.
ஆஹா, அருமை அருமை. உங்கள் ஊரில் பலாப்பழம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குமே.
ஆ, பலாப்பழம் தான் எங்கள் பண்ருட்டியே பலாப்பழம் தான்.
பண்ருட்டியே பலாப்பழம் தான். ரைட், ரொம்ப சந்தோஷங்க. Super super. ஒரு பாஞ்சு இருபது ரூபாய்க்கு பாஞ்சு ரூபாய்க்கு இருந்தால் போதுமில்லண்ணா?
போதும் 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 போதுங்கிற அளவு.
போதும் போதுங்கிற அளவுக்கு போயிரு. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு தாக்கு பிடிச்சிக்கலாம், சீவனம் பண்ணிக்கலாம்.
ஆ தீவனம் பண்ணிக்கலாம்.
இப்போ நம் ஆ பவத்தை கழுவலாம்.
வேற ஒன்றும் பெருசாக பண்ண முடியாது. ஏதோ வகத்தை கழுகலாம், வகத்தை கழுகலாம், அவ்வளோ.
ஒரு பாஞ்சு ரூபாய்க்கு விற்றுருந்தா அதான் விலை வைக்கிற அன்னைக்கு கிழங்குழுவ மாட்டேங்குது, கிழங்குழுவுற அன்னைக்கு விலை வைக்க மாட்டேங்குது.
ஆமாம் ஆமாம். கிழங்கு மாட்டேங்குது. கிழங்கு இந்த போட்டு விதை குச்சி ஒரு குச்சி கூட வெளியே போகல பாரு,
ஆமாங்கண்ணா, யாருமே கொண்டு போகல.
யாருமே கொண்டு போகல.
என்ன காரணம் அது?
நேற்று வரத பார்த்தீங்கன்னா இப்போ கிழங்கு பிடுங்காதுக்கு முன்னால் விதை குச்சி வேணும் விதை குச்சி வேணும் எல்லாத்தையும் போட்டி போட்டு நின்னாங்க.
ஆமாம்,
இந்த வருஷம் தோட்டத்தில் ஒருத்தர் விதை குச்சி வேணும்னு இது வரைக்கும் வரல.
கிழங்கு
ஆ இதெல்லாம் சூப்பர் கிழங்கு.
கிழங்கு இந்த மாதிரி கிழங்கு விழுந்தா என்ன ஆகுறது?
என்ன செடி பிடிச்சி.
வச்சுக்கண்ணா, பிடுங்குறீங்களா?
நம்மள இன்னும் ஒரு பத்து நாளைக்கு பார்க்கலாம்.
விலை ஏறுமான்னு பார்க்குறீங்க, காத்திருக்கிறீங்க. சரி, ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா, அதுவும் தப்பு இல்லை. நம்மள எத்தனை ஏக்கராங்கண்ணா?
நம்மளும் நாலு ஏக்கரா இருக்குது.
எத்தனை மாதம் ஆச்சுங்கண்ணா?
இப்போ ஒரு வருஷம் ஆகிட்டுது.
ஒரு வருஷம் ஆச்சுங்களா?
எல்லாம் பன்னெண்டு மாதமே.
ஆ, எல்லாம் ஏறுங்கிறாங்களாங்கண்ணா? எப்படி
ஒன்றும் தெரியல, அதான் தெரியலையே.
தெரியல, அதான் தெரியல. ஏங்கண்ணா என்ன பண்ணுறது போங்க. எங்கள் அண்ணன் மாபெரும் ஒரு கலைஞன் இருந்தாலும் கூட ஒரு பெரிய விவசாயி. ஒரு சின்ன ஆலோசனைனா கூட அண்ணங்கிற கேட்குறது வழக்கா. குச்சிக்கிழங்கு ஓட்டு நம்ம நொந்து போயிட்டு தம்பி அப்படின்னு நாலு நாளைக்கு முன்னே சொன்னார். சரி, அண்ணனோட வேதனையை பதிவு பண்ணலாம். ஏன்னா இந்த காலத்து விவசாயிங்கிறது எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ சிரமப்பட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம வந்து இந்த வீடியோ வந்து நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. உண்மையிலுமே அண்ணன் சொன்ன மாதிரி தாங்க, இந்த தலைமுறைகள் பண்ணிக்கிட்டு இருக்கிற விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்க கண்டிப்பாக பண்ணுவாங்க. அடுத்த தலைமுறை அண்ணன் சொன்ன மாதிரி விவசாயங்கிறது ஆண்ட விட்ட வழின்னு தான் நினைக்கிறேனுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் நாலு பேர்த்துக்கு அனுப்பிச்சி வைங்க. இது இந்த வீடியோ நோக்கம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அண்ணனோட ஆதங்கத்தை நம்ம வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாம் பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.